நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் அடுத்த காக்களூர் தொழிற்பேட்டையில் உள்ள ஜெயின் பெயிண்ட் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர். ரூபாய் 3 கோடி மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமாயின. தீயணைப்பு துறையினர் தீவிர முயற்சியால் தீ அணைக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரபுசங்கர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உயிரிழந்தவர்களுக்கும் உரிய நிவாரணம் தமிழக அரசிடம் பேசி பெற்றுத்தரப்படும் என உறுதியளித்தனர். செய்தியாளர் MP ராஜா.
ஏய், அந்த மூலையில இந்த சைடு மொத்தம் இந்த சைடு காலி ஆயிடுச்சுடா. பின்னாடி தான் வச்சு நிக்குது, அங்கதான் வெடிக்குது. அதான் சொன்னேன் நான், அந்த சைடு போயிட்டு
ஃப்ரெஷ்ஷானா?
அரே ஃப்ரெஷ்ஷாக நீ சும்மாவா? ஆமாங்க, நீ மாட்டி போற.
அங்கே தான் போய் உள்ள போய் பாருங்க.
வந்து மகேஷ், சேரம்பாக்கத்துல வந்து வந்துட்டு இருக்கு மகேஷ். தேவைப்பட்ட வண்டி அங்கே இதுல மாட்டிருக்கு. தேவைப்பட்ட வண்டி.
இவன் பாரு, இந்த தண்ணி வேற வேற சார்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.